நகைகள் வாங்கும் பொழுதும் கொடுக்கும் பொழுதும் இந்த விஷயங்களை கட்டாயம் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இல்லை என்றால் சேதாரம் உங்களுக்கு தான். தங்கம் என்பது பாரம்பரியத்தின் அடையாளமாக மட்டுமல்ல, ஒரு நிதி முதலீட்டாகவும் பார்க்கப்படுகிறது. ஆனால் தங்கத்தை வாங்கும் முன் அதன் விலையை சரி பார்க்காதது ஒவ்வொரு நகையின் மதிப்பிலும் வாங்கும் நேரத்தில் ஒரு பெரிய தவறாக மாறி பின்னர் லட்சக்கணக்கான நஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடியதாகும். தினசரி தங்க விலை, சர்வதேச சந்தையின் நிலை, இந்திய ரூபாயின் மதிப்பு, வரி கட்டணங்கள், இறக்குமதி செலவுகள் ஆகியவற்றை பொருந்தே நிர்ணயிக்கப்படுகின்றது. எனவே தங்கம் வாங்கும் முன் உங்கள் பகுதியில் உள்ள நகை கடைகளில் விலைப்பட்டியல் ஒப்பிட்டு பார்த்து குறைந்த வேலைப்பாடு சார்ஜஸ் மற்றும் வாடிக்கையாளர்களுக்கு நம்பிக்கை அடிப்படையாக வைத்து தேர்வு செய்ய வேண்டும். நகைகளை மீண்டும் விற்றால் நாம் லாபம் எடுக்க முடியும் என்ற எண்ணம் பலருக்கும் இருக்கிறது. ஆனால் உண்மையில் நகையை வாங்கி விலைக்கே மீண்டும் விற்க முடியுமா என்பது பெரிய கேள்வி. நகையின் மீது ஏற்கனவே செலுத்தப்பட்ட வேலைப்பாடு சார்ஜஸ், வேஸ்டேஜ் சார்ஜஸ் போன்றவை பல கடைகளில் திரும்ப வழங்கப்படுவதில்லை. பல நேரங்களில் 1 லட்சத்திற்கு வாங்கிய நகையை மீண்டும் விற்கும் போது 80,000 மட்டுமே கிடைக்கலாம். இதனால் நகையை வாங்கும் நேரத்திலேயே அதன் பைபேக் பாலிசி மற்றும் ரிட்டர்ன் டேர்ம்ஸ் பற்றி தெளிவாக கேட்டு உறுதி செய்தல் அவசியமாகிறது. நாம் அடிக்கடி கேட்கும் 916 தங்கம் என்ற சொல் ஒரு முக்கியமான அடையாளம். இதில் 91.6% தூய தங்கம் இருக்கிறது என்பதையே 916 என்று குறிப்பிடுகிறார்கள். இது 22 கேரட் தங்கத்திற்கு ஏற்படுகிறது. நகை உருவாக்குவதற்கேற்ப இதுவே தகுந்த தூய்மையாகும். ஆனால் சில கடைகள் 916 தங்கம் என கூறி குறைந்த தூய்மையுள்ள தங்கத்தை தருவதும் உண்டு. இதனால் BIS hallmark இருப்பதை கண்டிப்பாக உறுதி செய்துவிட்டு வாங்க வேண்டும். தங்க நகையின் விலையை அதிகமாக்கும் ஒரு முக்கிய காரண வேலைப்பாடு சார்ஜஸ். இது நகையின் வடிவமைப்பை பொறுத்து 8 முதல் 35% வரை கூட இருக்கக்கூடும். பலருக்கும் இது தெரியாமல் அதிக பணம் செலவாகி விடுகிறது. சில கடைகள் இந்த வேலைப்பாடு சார்ஜஸை குறைத்து தரும் விற்பனை தளங்களை வழங்குகின்றன. இதனால் விலை போலியான நகைகளை நம்பிக்கையுடன் வாங்க முடியும். தங்கத்தின் விலையை தினசரி நியூஸ், பினான்ஸ் ஆப்ஸ் மற்றும் நம்பகமான நகை விற்பனைகள் கடையில் இணையதளங்கள் மூலமாக ஒப்பிட்டு பார்ப்பது நம்மை ஏமாற்றங்களிலிருந்து காப்பாற்றும். சில கடைகள் தங்களுக்கே உரிய விலை நிர்ணயத்தை வைத்திருக்கிறார்கள் என்பதால் அதை சரிபார்க்காமல் வாங்குவது தவிர்க்க வேண்டிய ஒன்று. தங்க நகைகள் வாங்கும்போது 3% GST கட்டாயமாக விதிக்கப்படுகிறது. ஆனால் சில கடைகள் அதைவிட கூடுதலாக வைக்கிறார்கள். அதனால் வாங்கும் நபர் பில் கேட்டு பார்த்து அதில் தங்கத்தின் விலை, வேலைப்பாடு சார்ஜஸ் மற்றும் GST தனித்தனியாக குறிப்பிடப்பட்டுள்ளதா என்பதை உறுதி செய்ய வேண்டும். நகையின் எடையை கண்டிப்பாக சரிபார்க்க வேண்டும். சில நேரங்களில் நகையில் உள்ள கல், ஊசி போன்றவை கூடுதலாக சேர்க்கப்பட்டு எடையை அதிகமாக காண்பிக்கப்படும். தூய தங்கத்தின் எடையை மட்டும் கணக்கில் எடுத்துக்கொண்டு பணம் செலுத்த வேண்டும் என்பதே பாதுகாப்பான நடைமுறை. தங்கம் வாங்குவதற்கு நல்ல நேரம் என்பது ஜூன், ஜூலை மாதங்களில் வாய்ப்புகள் அதிகம். திருமண காலங்களில் விலை அதிகரிக்கும் என்பதால் விலை குறைவாக இருக்கும் போதே முதலீடு செய்வது நன்மை தரும். தங்கம் என்பது அழகுக்கான பொருள் மட்டுமல்ல, நம்பகமான நிதி பாதுகாப்பு. ஆனால் அதை சரியான அறிவுடன் தேர்வு செய்யாமல் வாங்கினால் ஏமாற்றமும் நஷ்டமும் நிச்சயம். எனவே மேல் கூறிய விஷயங்களை ஒவ்வொன்றாக கவனித்தால் தங்கம் உங்கள் நிதியை உறுதியானதாக மாற்றும். தங்க நகைகளை வாங்கும் போது கடை வழிகாட்டும் நிபுணர்களின் ஆலோசனையையும் கேட்பது சிறந்தது. சில நகை நிறுவனங்கள் தங்கள் வாடிக்கையாளர்களுக்கு விலை நிர்ணய பட்டியலுடன் வேலைப்பாடு சார்ஜஸ் விவரத்தையும் வெளியிடுகிறார்கள். அதை கவனமாக பார்த்து மற்ற கடைகளுடன் ஒப்பிட்டு பார்த்தால் தங்கத்தை நம்பிக்கையுடன் முதலீடு செய்யலாம். மேலும் நகை வாங்கும் போது அவசியமாக நகைக்கான நியமன பில் வாங்கி வைப்பதும் எதிர்காலத்திற்கான பாதுகாப்பு ஆவணமாக அமையும்.